உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திருமண தடை விலக ஏதாவது கோயில் நீங்க சொல்ல முடியுமா?
நித்திய கல்யாண பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நட்சத்திரம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரம்னு வரும். ஓகேங்களா? அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே ஓகேங்களா, திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
எனக்கு ஏஎல்பி லக்னம் வந்து ரிஷப லக்னமாக வருகிறது அப்படின்னு சொன்னாலும் சரி, விருச்சக லக்னமாக வருகிறது அப்படின்னு சொல்ல, அந்த கோயிலில் இருக்கிற பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா பூவராகவ பெருமாள்.
ம்.
இந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாவே இந்த மச்சநாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். எனக்கு ஏஎல்பி லக்னம் ரிஷப லக்னமாக இருக்கிறது, எனக்கு லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடியது, மச்சநாராயணன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
தொழிலில் வந்து எனக்கு வந்து முன்னேற்றம் வரணும், என்னோட தொழில் வந்து நல்லபடியாக வளரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கோயில் சொல்லு.
ஓகேங்களா? பன்னெண்டு லக்னத்துக்கும் ஒரு ஒரு கோயில் சொல்லும்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்ற ஒரு நிகழ்வு சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ இருக்கிற நிறைய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும். ஆனால் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தோம்னா உங்களுக்கு இன்னும் வரல, போய் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஜாதகமும் சுத்த ஜாதகமாக இருந்தாலுமே அது வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காங்க.
சரி,
இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திருமண தடை விலக ஏதாவது கோயில் நீங்கள் சொல்ல முடியுமா, பரிகாரங்கள்?
கண்டிப்பாம்மா. இப்போ திருமண தடைகள் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து பிரம்மாண்டமாக நிறைய பேருக்கு ஒரு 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 பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் எளிய பரிகாரங்களாக கோயில்களாக நிறைய இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்போ கோயில்களாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்குது.
ம்.
அந்த கோயில்களில் வந்து முக்கியமாக நம்ம வந்து இங்கே சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற நித்திய கல்யாண பெருமாள் கோயில்,
ம். நித்திய கல்யாண பெருமாள். ம்.
நித்திய கல்யாண பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லலாம். இந்த நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கோயில் வந்து உங்களுக்கு நட்சத்திரம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரம்னு வரும்.
ம்.
ஓகேங்களா? அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே ஓகேங்களா, திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
யாரெல்லாம் போகலாம் அப்படின்லாம், இன்னும் எனக்கு ஏஎல்பி லக்னம் வந்து ரிஷப லக்னமாக வருகிறது அப்படின்னு சொன்னாலும் சரி, விருச்சக லக்னமாக வருகிறது அப்படின்னு சொல்ல, அந்த கோயிலில் இருக்கிற பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா பூவராகவ பெருமாள் அப்படின்னு சொல்லி பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தை
ம். ம். ம்.
அவர் பூமியை துளைத்து ஓகேங்களா வந்த பெருமாள் அப்படின்னு பூவராகவ பெருமாள் ஓகேங்களா.
ம், ம்.
ஸ்ரீமுஷ்ணத்துலேயும் அதே மாதிரி கோயில் இருக்குது ஓகேங்களா.
ம்.
அதே மாதிரி திருப்பதிலையும் அது சம்மந்தப்பட்ட கோயில் இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பூவராகவ பெருமாள் வந்து நித்தியமாக முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் திருமணம் வந்து செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லுதுண்டு.
ம்.
அப்போ முந்நூற்றி இருபத்தஞ்சி லக்ஷ்மியை திருமணம் செய்து கொண்டார். ஒரு சாப விமோசனத்துக்காக முந்நூற்றி அறுபத்தஞ்சி பெண்ணும் வந்து ஒரே பெண் முந்நூற்றி அறுபத்தஞ்சி உருவமாக வந்து திருமணம் செய்த அப்புறம் அந்த பெண்ணை வந்து இடப்பக்கத்தில் அம லக்ஷ்மியாக அமைத்து கொண்டார் அப்படின்னு சொல்லுதுண்டு.
ம், ம், ம்.
இதுக்கு வந்து ரெண்டு மாலை வாங்கிட்டு போயிட்டு ஏழு வாரம் அங்கே போய் மாலையை சாத்தி ஓகேங்களா.
ம்.
அந்த மாலையை வந்து நம்ம ஒரு கழுத்தில் மாலை போடுவாங்க அவங்க ஆக்சுவலாக சாமி கிட்ட போட்டு நம்ம கழுத்தில் போடுவாங்க.
ம், ம். ம், ம், ம்.
இதை ரெகுலராக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இது இவங்க மட்டும்தான் போகணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இவங்க மட்டும் கிடையாது. முக்கியமாக எனக்கு வந்து மீன லக்னம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இல்லை எனக்கு வந்து கடக லக்னம் போயிட்டுருக்கு, அப்போ சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னு கடக லக்னம் போயிட்டுருக்கு எனக்கு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே இந்த ஏஎல்பி லக்னம் யாருக்கு எப்போ சாதகமாக வருகிறது அப்படின்றத பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொன்னால் நித்தியமாக திருமணம் செய்து கொண்ட பெருமாள் அப்படின்னு அர்த்தம்.
ம். ஓகே. ம்.
இவர் வந்து எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கு பக்கத்தில் இருக்கார்.
ம்.
அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அங்கே இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு கோயிலும் பக்கத்திலே இருக்குது, மச்சநாராயண பெருமாள் கோயில் ஓகேங்களா. சில சில பேருக்கு அந்த மச்சநாராயண பெருமாள் சொல்லும்பொழுது என்ன, இல்லை சார் இது வந்து புதுசாக ஏற்படுத்தப்பட்ட கோயில் சார் அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
மச்ச நாராயணன் சொன்னாவே, மச்சம்னு சொன்னாவே மீன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா.
ம்.
நாராயணன்னா பெருமாள் ஓகேங்களா.
ம், ம்.
அப்போது மச்சநாராயண பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து எந்த ரேவதி நட்சத்திரத்தில் வரும்.
ம்.
அப்போ ரேவதி நட்சத்திரம்னு சொல்லப்படுகின்ற ஏஎல்பி லக்னம் எனக்கு ரேவதி நட்சத்திரம் போயிட்டுருக்கு. அப்போ மச்சநாராயணன் கோயில் போயிட்டு வந்தாவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா அந்த ரேவதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசி.
ம்.
மீனராசி அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து கடலுக்கு பக்கத்தில் அப்படின்னு அர்த்தம், நீர் சம்பந்தப்பட்ட ராசின்னு அர்த்தம். அப்போ அந்த கோயிலுக்கு போனாலும் சரி ஓகேங்களா.
ம். ம்.
அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி, எனக்கு வந்து மீன லக்னமாக இருக்கிறது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க திருமணம் நடக்கும்
ஓ!
ம்.
ஓகேங்களா அப்படின்னு சொல்லலாம். நம்ம எனக்கு வந்து கன்னியா லக்னமாக இருக்கிறது, இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
அதே மாதிரி எனக்கு வீடு கட்டணும், என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாவே இந்த மச்சநாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம்.
எனக்கு ஏஎல்பி லக்னம் ரிஷப லக்னமாக இருக்கிறது, எனக்கு லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடியது, மச்சநாராயணன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
திருமணம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வரணும்னா நம்ம வந்து அந்த நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அது ஏஎல்பி லக்னம் எங்கே போயிட்டுருக்கு, எது சம்பந்தப்பட்ட கோயில் போனோம், திருமணம் சாதகமாக இருக்குமா இல்லையா அப்படின்றத எல்லா கோயில்களும் என்னன்னா, ஒரு கோயில் வந்து ஒரு இடத்துல அமையுது அப்படின்னா காரண காரியம் இல்லாமல் நடக்காது.
ம், ம்.
ஓகேங்களா? இந்த மச்ச நாராயணன்னு சொல்லப்படுகின்ற விஷயமே, மச்சம்னா மீன், மீன் சம்பந்தப்பட்ட, அப்போ மீன ராசியை குறிக்கக்கூடிய தன்மை இருக்குது.
ம், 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 ம்.
நித்திய கல்யாண பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லும்போது சந்திரனும் புதனும் சம்பந்தப்பட்ட இணைவு அப்படின்னு சொல்வது உண்டு. ஓகேங்களா? அப்போ சந்திரனும் புதனும் சம்பந்தப்பட்ட இது பூவராக பெருமாள் அங்கே ஏன் இருக்காரு? செவ்வாயும் புதனும் செம்மம் சம்பந்தப்பட்ட இணைவு இருக்கு அப்படின்னு.
ம்.
அதாவது பூமியை தோண்டி பூமியை வந்து மேலே எடுத்துட்டு வந்த பெருமாள்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போது ஒரு விஷயம் அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது, இது எல்லாமே பழமையான கோயில். நித்திய கல்யாண பெருமாள்ன்றது பழமையான கோயில்.
ம்.
அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னாவே அகலக்கூடிய தன்மை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. இப்போ திருமண தடைக்கு வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க சார். அதே போல இப்போ நிறைய பேர் வந்து தொழில்ல வந்து எனக்கு வந்து முன்னேற்றம் வரணும், என்னோட தொழில் வந்து நல்லபடியா வளரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கோயில் சொல்ல முடியுங்களா?
ஆ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வரும்போது ஒரு ஒரு அட்சய லக்னத்துக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வரக்கூடிய தன்மை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து பத்து, இப்போ பன்னெண்டு லக்னத்துக்கும் ஒரு ஒரு கோயில் சொல்லணும். ஓகேங்களா? பன்னெண்டு லக்னத்துக்கும் ஒரு ஒரு கோயில் சொல்லும்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்ற ஒரு நிகழ்வு சொல்லலாம்.
ஓகே.
இப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சாதகமாக வரணும், தொழில் சம்பந்தப்பட்ட லாபம் வரணும், தொழில் மூலமாக வருமானம் வரணும், இப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னு வந்து இப்போ மேஷ லக்னம் ஏஎல்பி லக்னமாக போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சாதகமாக வரணும். இப்போ திருவானைக்காவலில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற, அதாவது எனக்கு வந்து வருமானங்கள் வரணும். இப்போ மேஷ லக்னம் ஏஎல்பி லக்னமாக போகுது, எனக்கு வருமானம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து திருச்சி வந்து திருவானைக்காவலில் இருக்கிற சிவன் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
இல்லை சார் அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாது, பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம். ம்.
கிருஷ்ணர் கோயில் போ போனீங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இப்போது அக்ஷய லக்னம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற லக் லக்னம் வந்து இப்போ வந்து ரிஷப லக்னமாக போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
சிதம்பரம் நடராஜர் கோயில், ஓகேங்களா? சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கிற ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம என்னதான் உழைப்பு போட்டாலும் எதுக்காக உழைப்பு போடுறோம்?
ம். ம். லாபம். ம்.
வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரணும் அப்படின்றதுக்காக தான் உழைப்பு போடுறோம்.
லாபம்.
அப்போ பக்கத்தில் இருக்கிற சிதம்பரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிதம்பரம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு, ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலில் ஒரு இருபத்தி நா ஒரு நாழிகைன்னு சொல்லுவாங்க, இருபத்தி நாலு நிமிஷம் அந்த கோயிலில் இருக்கணும்.
ஓகே.
அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்கும்.
ம். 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 ஓகே.
இப்போ எனக்கு அக்ஷய லக்னம் வந்து மிதுன லக்னம் போயிட்டுருக்கு, பக்கத்தில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, காளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம்.
அப்போ முத்து முத்துமாரியம்மன் கோயிலுக்கு காளி கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கு மிதுன லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது, எனக்கு லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய தன்மை வேண்டும் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அமையும். ம். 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 ம்.
மலை மீதில் இருக்கக்கூடிய முருகன் கோயில்னா பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
இப்போ வைத்தீஸ்வரன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அங்கே போயிட்டு வந்தாவே லாபம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். ம்.
இல்லை எனக்கு ஏஎல்பி லக்னம் வந்து இப்போது வந்து கடக லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது, நான் எந்த கோயிலுக்கு போகலாம்? பக்கத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
சாதகமா.
ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அப்போ வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து சிம்ம லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது, நம்ம போக வேண்டிய கோயில் அனந்த பத்மநாப சுவாமி கோயில்.
ம். ம்.
அனந்த பத்மநாப சுவாமி கோயில் வந்து இங்கேயே அடையாறுலேயே இருக்குது, திருவனந்தபுரத்துலேயும் இருக்குது.
ஓ! ம்.
ஓகேங்களா? இப்போ அனந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு லாபமாக வருவதற்கும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேன்மை பெறுவதற்கும் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
எனக்கு ஏஎல்பி லக்னம் வந்து கன்னியா லக்னம் போயிட்டுருக்கு.
ஓகேங்களா?
ம் ம்
லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணீங்க, பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணிங்கனாலும் சரி, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது.
ம் ம் ம்
வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேன்மை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அதுக்கடுத்தது வந்து எனக்கு துலா லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது.
துலாம்.
துலா லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறதுன்னா லக்ஷ்மி பூஜை பண்ணணும். வீட்டில் இருக்கிற லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்ல சொல்லலாம்.
ம் ம் ம்
லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அதே மாதிரி நம்ம இங்கே பக்கத்தில் ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கிற பூவராக பெருமாள், ஓகேங்களா, வராகமூர்த்தி வராகமூர்த்தி வழிபாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே, இப்போ பக்கத்தில் இருக்க நித்திய கல்யாண பெருமாள்னு சொன்னோம்.
ம் ம்
நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கு ஏஎல்பி லக்னம் எனக்கு விருச்சக லக்னமாக செல்கிறது அப்படின்னு சொன்னால், நம்ம வருமானம் மேன்மை பெறுவதற்கு பாண்டவ தூத பெருமாள் கோயில், ஓகேங்களா, விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் கேட்கறது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் கேட்கறது, அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னாலும் சரி, பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, அப்போ வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம் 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 ஓகே. ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இப்போ எனக்கு தனுசு லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது, வருமானத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்லும் பொழுது பக்கத்தில் இருக்கிற குருவாயூரப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ம்
குருவாயூரப்பன் கோயில் வந்து குருவாயூரில் தான் இருக்கணும்னு கிடையாது.
ம்
இங்கே நங்கநல்லூரில் கு குருவாயூரப்பன் கோயில் இருக்குது, ஓகேங்களா. எல்லா இடத்துலையும் குருவாயூரப்பன் ஒருத்தர் இருப்பார், ஓகேங்களா. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கோயில் கிருஷ்ணர் கோயில் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
எனக்கு மகர லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பக்கத்தில் நம்ம வந்து குபேரர் கோயில் இருக்கும்,
ம் ம் ம்
ஓகேங்களா. குபேரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சாதகமாகும்.
குபேரர் கோயில் வந்து பக்கத்தில் இருக்க நாராயணன் கோயில், குபேரர் கோயில், ஓகேங்களா, அது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போயிட்டு வந்தாவே சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டாவது குபேரர் கோயில்னு இப்போ சொல்லும் பொழுது இங்கே கோயில் பக்கத்துலேயே இருக்குது, நம்ம வண்டலூருக்கு பக்கத்தில் அத்னமங்கலத்தில் இருக்குது.
வண்டலூர், ரத்னமங்கலம்.
அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. சரபேஸ்வரர் வழிபாடு அப்படின்னு பண்ணாவே, இப்போ இவங்கெல்லாம் மகர லக்னத்துக்காரங்களாம் சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணாவே இந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாத சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ம் ம் ம்
கால பைரவர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு பண்ணாவே வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இப்போ ஏஎல்பி லக்னம் வந்து எனக்கு கும்ப லக்னமாக செல்கிறது, நான் என்ன பண்ணுறது?
ம்
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மச்சநாராயண பெருமாள் கோயில், ஓகேங்களா? மச்சநாராயண பெருமாள் கோயில் போயிட்டு வந்தாங்கன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, காமதேனு வழிபாடு. பக்கத்தில் இருக்கிற பசுவும் கண்ணும் சேர்ந்து வச்சு பூஜை பண்ணி காமதேனு வழிபாடு பண்ணீங்க. பசுவுக்கு உணவுக்கு தானம் கொடுப்பது, உணவு கொடுப்பது, இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்தாவே சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
இப்போ திருப்பியும் வந்து மேஷ லக்னத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு நிறைய கோயில்கள் இருக்குது. இப்போ மேஷ லக்னத்துக்கு போனால் எனக்கு வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக, திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குது.
ம். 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 ம்.
அப்போது ஒரு ஒரு ஏஎல்பி லக்னத்துக்கும் இந்த வயசினுடைய லக்னம் இங்கே போகும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னா இருக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது.
ம். ம். ம்.
அந்த இடத்த டச் பண்ணுறோம், அந்த இடத்த ஆக்டிவேட் பண்ணுறோம் நம்ம.
ஓகே. ம்.
அந்த இடத்த ஆக்டிவேட் பண்ணும்போது வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லுவோம்.
சாதகமா. ஓகே. இப்போ க- திருமண தடை ப்ளஸ் வந்து தொழிலில் வந்து முன்னேற்றம் அடையணும், லாபம் நிறைய வரணும், வருமானத்தை வந்து எங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அதுக்கான பரிகாரங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.